அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒரு சில வித தேவைகள் இருக்கும். எனக்கு இது கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா, நல்லா பணம் காசு இருந்தால் எனக்கு போதுமே, நல்லா சாப்பாடு இருந்தால் போதுமே, நல்லா உறங்குறதுக்கு எனக்கு ஒரு இடம் கிடைச்சா போதும் அப்படின்னும், ஒரு தியானம் தவம் பண்ணுவதற்கு அமர்ந்து கொள்வதற்கு ஒரு சின்ன இடம் இருந்தால் போதுமோ, அது தனிமையான ஒரு இடம், சரிங்களா? இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு சில தேவைகள் இருக்கும். அதுபோல் இந்த ஜாதகருக்கு என்ன தேவைப்படுதுன்னா, தனக்கு வந்து கண் சார்ந்த பிரச்சனை இருக்குது, சரிங்களா? அது வந்து பிறந்ததுலேருந்தே தொடர்ந்து வருது, சரிங்களா? இப்போ திருமணத்திற்கான பருவத்தில் இருக்கிறாரு. முப்பத்தேழு வயசு ஆகுது. இவருடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரிஷபம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கன்னியில் உத்தரம் நாலு போகுது, சரிங்களா? திருமணத்திற்காக தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் இவருக்கு கண்ணில் ப்ராப்ளம் இருக்குது, சரிங்களா? அதனால் வரன் தேடுவதற்கு மலைச்சிக்கிட்டே இருக்கிறார். எப்படி, சரிங்களா? அப்போனா நம்ம உங்களுக்கு வந்து திருமணத்துக்கான பருவம் தான் இது, திருமண காலங்கள் கைகூடி வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இருந்தாலும் ஒரு ஆய்வு நிலையில் அச்சலக்கண பத்திய ஜோட முறையில் பத்து வருஷத்துக்கு ஒருக்க காலங்கள் நேரங்கள் எப்படி ஒரு மனிதனை இயக்குது அப்படின்னு வந்து துல்லியமாக நம்முடைய ஆசிரியர் விருது போடுமுறை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் இவருக்கு ஏன் அந்த நிகழ்வு பார்வை தன்மான ஒரு பிரச்சனை இருந்தது அப்போ நம்ம ஒரு மேற்கோள் காட்டுறதுக்காக இந்த ஜாதகத்தை எடுத்திருக்கோம், சரிங்களா? இது வந்து அந்த ஜாதகத்தை கேட்டு தான் போட்டிருக்கோம், சரிங்களா? இவர் வந்து வயிற்றுல கருவாக இருக்கும் பொழுது இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க, அவங்களுடைய அம்மா வந்து இந்த குழந்தை நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சி ஒரு மருந்து சாப்பிட்ருக்காங்க. அந்த மருந்தோட எதிர்வினையாக இந்த பிள்ளைக்கு வந்து பார்வைத்திறன் கொஞ்சம் தடுமாறப்பட்டிருக்கு பிறந்ததுலேருந்து அப்படின்னா அவங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? நமக்கு என்ன செயல் நடந்தது அப்படின்னு பார்ப்போமே. ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், சரிங்களா? நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பொருள்மூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதனுக்கு கண் அப்படின்னா இரண்டு கண் இருக்குது, வலது கண் இடது கண். அப்படின்னா இரண்டு பன்னிரெண்டு, அதாவது ரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம், இந்த ரெண்டுமே கண்ணை குறிக்கும். பொதுவாக அந்த கண் ஸ்தானத்தை ஆறாம் அதிபதிகளோ எட்டாம் அதிபதிகளோ எட்டாம் அதிபதிகளோ பார்க்கும் பொழுது கண் சார்ந்த பிரச்சனை இருக்கும், சரிங்களா? அப்போனா இந்த லக்னம் இதை வந்து நம்ம முதல்ல வந்து ஸ்டார்டிங் ஏஎல்பியாக எடுத்துக்கிறோம் பிறக்கும் பொழுது, சரிங்களா? அப்படி எடுக்கும் பொழுது இந்த லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன் ஆயிடுவார், சரிங்களா? அதாவது இந்த அட்சலக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவர் எட்டாம் அதிபதி அப்படின்னு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இங்கேருந்து தன்னுடைய பார்வையால் இந்த அட்ச லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்னங்கிறத வலது கண்ணை பார்க்குறாரு, சரிங்களா? அப்படின்னா ஆறாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துலேருந்து ரெண்டை பார்க்குறாரு. அப்படின்னா கண் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு, சரிங்களா? மேற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல நம்முடைய செவ்வாய் பகவான் இருக்கார். இவர் யாருன்னா இந்த அட்சய லக்னத்திற்கு விரையாதிபதியாக இருக்கிறவர், ஆறில் இருக்கார். அதுபோக இரண்டு அப்படிங்கிற கண் ஸ்தானத்திற்குரியவர் யாருன்னா புதன். சரிங்களா? இவங்களும் எங்கே பார்க்குறாங்க? ஆறுலேருந்து இந்த பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குறாங்க. அப்படின்னா ஜாதகர் குட்டி பிள்ளையா பிறக்கும் பொழுதே பார்வை திறனில் ஒரு தடுமாற்றங்கள் உண்டு அப்படிங்கிற இந்த ஜாதகம் விளக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன சொல்கிறோம்? காலங்கள் வளர வளர லக்னம் நகலுதுங்கிறோம். அப்புறம் இந்த லக்னங்கிறது இங்கே இப்படி மாறுது. சரிங்களா? இப்படி மாறும் பொழுது இங்கேயும் அதே தான், ஆறாம் இடம் எட்டாம் இடம் இந்த ரெண்டையும் மட்டும் பார்த்துட்டே வந்தாலும் சரியாக வந்துடும். அப்படின்னா இந்த அட்ச லக்னத்திற்கு மிதுன லக்னம் போகும் பொழுது ஆறாம் இடத்துல யார் இருக்கிறாங்கன்னா நம்மளுடைய மூன்று அப்படிங்கிற அதிபதியாக இருக்கிற சூரிய பகவான் இருக்கார். அப்படின்னா கண் பார்வை திறனுக்கான முன்னேற்றத்திற்கான எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அது வந்து மாறி மாறி ட்ரபுளாக தான் நிற்கும் அப்படிங்கிறது. சரிங்களா? ஆறாம் இடத்துல இருக்கிறார் சூரிய பகவான். அவர் இங்கேருந்து என்ன பண்ணுறாரு? நம்மளுக்கு வந்து இந்த பன்னிரெண்டாம் இடத்தை நோக்குவார். சரிங்களா? அதாவது இந்த இடத்துலேருந்து இங்கே பன்னெண்டை பார்ப்பார். அப்படின்னா கண்ணில் வந்து பிரச்சனை வந்துடும். சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம், இந்த அட்சலக்கணத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் இருக்கார். இவர் யாருன்னா இரண்டாம் அதிபதி. சரிங்களா? அஷ்டமஸ்தானத்துலேருந்து தன் வீட்டையே பார்க்குறாரு. அப்படின்னா இங்கேயும் ட்ரபுள் உண்டு. அப்படின்னா இந்த அட்சலக்கணம் இயங்குறப்பையும் கண் சார்ந்த ட்ரபுள் இருக்குது. அடுத்து இந்த லக்னம் அப்படி நகண்டுங்க போகுது. சரிங்களா? இப்படி போகிறப்ப கடக அட்சலக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல யார் இருக்கிறாங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கிறார். சரிங்களா? இந்த சுக்கிர பகவான் என்ன செய்கிறாரு? ஆறுலேருந்து தன்னுடைய பார்வையில் பன்னிரெண்டாக இங்கே பார்ப்பார். சரிங்களா? அப்படின்னா கண் சார்ந்த ட்ரபுள் வந்து இருக்குது. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா குரு பகவான். அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னம்னா நம்மளுக்கு இந்த அட்சலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. இருந்து பார்வையால் பார்க்குறாரா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பார்க்கல, ஆறு ஏழு பார்க்கல. அப்படின்னா அங்கே ட்ரபுள் இல்லை. அப்புறம் என்ன நடக்குதுன்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுடைய அனுகிரகத்தால் இவருக்கு வந்து இந்த பார்வை சார்ந்த பிரச்சனை வந்து இங்கே போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அடுத்து இந்த லக்னங்கள் அப்படியே நகலுது. சரிங்களா? நகண்டு வரும்பொழுது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்மமாக போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? சிம்மத்திற்கு ஆறாம் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் அதிபதி விரையாதிபதி அப்படிங்கிறவர் ஆறில் இருக்கார். ஆறுலேருந்து நம்மளுடைய கடகத்தை பார்ப்பார். சரிங்களா? அப்படி பார்க்கறனால இங்கேயும் பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகளை வந்து இந்த சந்திரன் வந்து கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர முடியுது. சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு ஐந்து எட்டு அப்படிங்கிற ஆதிபத்தியங்களை கொண்டு வர யாருன்னா குரு பகவான்.
இந்த எட்டாம் இடத்துலேருந்து தன்னுடைய பார்வையில் அந்த ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அது போக பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். சரிங்களா? அப்படின்னா அட்டமாதிபதியாக இருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையில் பன்னெண்டையும் தன்னுடைய ஏழாம் பார்வையில் ரெண்டையும் பார்க்கறனால இங்கேயும் பிரச்சனை இருக்குது. இப்போ உங்களோட லக்னம் இப்படி நகண்டு இப்போ இந்த லக்னத்துக்கு வந்துடுச்சு. எங்கே கன்னிக்கு வந்துடுச்சு. இப்போ நடப்பு உத்தரம் நாலு போகுது. இப்போ இந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குது அப்போ நம்ம பார்த்தோம்னா இங்கே வந்து ஆறில் கிரகங்கள் இல்லை, எட்டில் கிரகம் இல்லை. ஆனால் இந்த செவ்வாய் யார் அப்படின்னா அஷ்டமா அஷ்டமாதிபதி அப்படின்னா எட்டாம் அதிபதி. அதாவது மூன்று எட்டு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் எங்கே இருக்கார்? ரெண்டுங்கிற கண் பார்வை சார்ந்த இடத்துல வந்து இருக்கிறார். அப்படின்னா பிரச்சனை வந்து உண்டு. எப்படி மற்ற நேரத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிரகங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆறாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துலேருந்து தன்னுடைய பார்வை வீச்சுனால பார்த்தாங்க. இங்கே என்ன ஆயிடுது, அட்டமாதிபதி வந்து உட்காந்துறாரு. அப்படின்னா கண் சார்ந்த இடத்துல ஒரு மருந்து மாத்திரை ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறத வந்து கண்ணுக்கு செலவழிக்கிறத வந்து செவ்வாய் பகவான் வந்து உணர்த்துறாரு. சரிங்களா? அப்படின்னா இந்த ஏஎல்பி போகிறப்பையும் இவருக்கு வந்து கண் சார்ந்த ட்ரபிள் வந்து இங்கே இருக்குங்கிறத நம்ம வந்து உணர முடியுது. சரிங்களா? இப்போ அடுத்த உதாரணத்துக்கு இந்த லக்னம் இப்படி நகண்டு அடுத்த ஏஎல்பி போகணும்னு வச்சுக்கோமே. இந்த ஏஎல்பி போகிறப்ப மூன்று ஆறு அப்படிங்கிற ஆதிபத்தியங்கள் கொண்ட குரு அவர் ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. ஆறுல இருந்து ராகுட இணைந்து எங்கே பார்ப்பார்? இந்த பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். இங்கேருந்து இங்கே பார்ப்பார். அப்புறம் இந்த ஏஎல்பி போகிறப்பையும் இவருக்கு கண் பார்வை சார்ந்த பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர முடியுது. சரிங்களா? இப்போ நம்ம எப்படி சுற்றி எப்படி பார்த்தாலும் இவருக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ரெண்டு கண் சார்ந்த பிரச்சனை வந்து அப்படி சுற்றி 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 வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ ஆறாம் அதிபதியை பார்த்தோம். அடுத்து யாருன்னா எட்டாம் அதிபதி நம்மளுக்கு மூணில் தான் இருக்கிறாரு. இது ட்ரபிள் இல்லை. அப்படின்னா இப்போ அடுத்த லக்னம் இப்படி நகலுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லக்னம் நகலும் பொழுது நம்மளுக்கு ஆறாம் அதிபதி யார் அப்படின்னா ஒன்று ஆறு ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா செவ்வாய். அவர் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்படின்னா இது இடது கண்ணை பிடிச்சிருமா? இப்படி ஏதோ ஒரு ட்ரபிள். இன்னொன்று பாருங்களேன், இந்த அட்சலக்கணத்திற்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு யாருன்னா புதன் பகவான். அவர் பாருங்க பன்னெண்டில் இருக்கார். அப்புறம் இந்த கண் சார்ந்த பிரச்சனை எங்கிட்ட சுற்றி எப்படி வந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல வந்து ட்ரபிள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த லக்கணத்திற்கு விரையாதிபதி அப்படின்னா பன்னிரெண்டாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்துடுறார். இப்படி இவருடைய தொடர்ந்து எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா எப்படி சுற்றி எப்படி வந்தாலும் கண் சார்ந்த பிரச்சனை வந்து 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 நின்றுக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ அடுத்த லக்கணம் இப்படி மாறும் பொழுது தனுசாயிடுது. தனுசா வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதி அப்படின்னு யாருன்னா சந்திரன். அவர் பாருங்க ரெண்டில் வந்துடுறார். அப்புறம் அந்த கண் சார்ந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கணுங்கிற காமிக்கிறாங்க. ஒன்று கிரகங்கள் பார்க்குறாங்க, ஆறாம் அதிபதியாகவோ எட்டாம் அதிபதியாகவோ இல்லை ஆறில் இருந்தோ எட்டில் இருந்தோ அவங்களுடைய பார்வை வீச்சின் காரணமாக இந்த லக்னத்திற்கு அட்சய லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தையோ பன்னிரெண்டாம் இடத்தையோ பார்க்குறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல வந்து உக்காந்துக்கிறாங்க. அப்போனா இவர் பாருங்கள், பிறந்ததுலேருந்து அப்படியே சுற்றி தானே இங்கே வருங்க. இப்போ முப்பத்தேழு நடக்குது உத்தரந்தான் போது. அப்போனா நாற்பத்தேழு, ஐம்பத்தேழு, அறுபத்தேழு இப்படி சுற்றி சுற்றி வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு வந்து தொடர்ந்து கண் பார்வை சார்ந்த பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு காமிக்கிறாங்க. சரிங்களா? அவருக்கு என்னென்னு தெரியுமா பிரச்சனை? மாலை கண் நோய். அப்படியே பகலில் வந்து தட்டு தருமாறி ஒரு வேலைக்கு போயிடுவார், சாயங்காலம் ஆகிட்டா கஷ்டப்படுறாரு. சரிங்களா? அவர் வந்து மருந்து மாத்திரை எடுத்துருக்கிறாரு, கண்ணாடி போட்டிருக்கிறாரு, டாக்டரோட அறிவுறுத்தல் பேரில் நல்லா திடமாக ஒரு வேலைக்கு போகிறாரு, சம்பாத்தியம் பண்ணுறாரு. தனக்கு கண்ணில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறனால திருமணம் முடிப்பதற்கு காலதாமதம் பண்ணுறாரு. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னோம்னா, ஒரு விபத்தில் கண் பார்வை இழந்தவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அவங்கள கண் வெளிச்சத்துக்காக தள்ளாடுறாங்க. கரெக்டாக ஒரு மாற்று கண் வாங்கி பொருத்தி தப்பிச்சு போய்க்கிறாங்க. சரிங்களா? அதுபோல் நம்ம வந்து திருமணங்கிற பந்தத்தை வந்து விட வேண்டாம். நம்மளுக்கு வாழ்க்கை வேணும், வசதி வாய்ப்பு வேணும். அதனால் கட்டிக்க போகிற மனைவிட்ட தனக்கு இந்த குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத சொல்லி ஒரு கஷ்டப்படுற ஒரு வீட்டில் இருந்து, அதாவது எனக்கு வந்து ஒரு மூணு வேளை சோறு கொடுத்தா போதும், எனக்கு வந்து தங்கறதுக்கு ஒரு இடம் கொடுத்தா போதும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை பிடிதரமாக எதுவுமே இல்லை, நான் வந்து ஆதரவு இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஏதோ ஒரு பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தா ஒரு அன்பாகவும் அனுசரணையாகவும் இருக்கும் பொழுது இவருடைய வாழ்க்கை நிலை வந்து பின்னாடி நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து இந்த ஜாதகம் உணர்த்துது. இவர் வந்து அதீதமான மன அழுத்தத்தில் இருக்கார், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கார், சொல்லவே முடியல. சரிங்களா? அப்படிங்கிறப்ப ஒரு சில கோர்ட்டில் போய் பார்த்தோம்னா நிறையா கேஸுகள் வரும். அப்புறம் அங்கே உள்ள வக்கீல்மார்கள், ஜட்ஜுமார்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அனுதினமும் பல விதமான பிரச்சனை சந்திப்பாங்க. அதே மாதிரி டாக்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஒவ்வொரு விதமான வியாதிகளை சொல்லுவாங்க. அதுபோல் எங்களை மாதிரி அட்சலக்கண பத்திய ஜோடர்கள் வந்து ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பலன் சொல்லும்பொழுது நாங்கள் சந்திக்கிறத பார்த்தீங்கன்னா நீங்களாம் உங்களுக்கு உறக்கம் வராது. நாங்கள் ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் அவங்க சொல்கிறத கேட்டோம்னா எங்களுக்கு உறக்கம் வராது, என்னடா இப்படிலாம் ஆயிடுச்சு அப்படின்னு. சரிங்களா? அவ்வளவு வேதனைகள் வந்து மக்களும் சந்திக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்கும் பொழுது நாங்கள் படுற நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்கள் படுகின்ற கஷ்டங்கள் ரொம்ப சாதாரணம், நம்மளோட பெரிய பெரிய அளவில் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு தன்னைத்தானே அறிதல் தெரிதல்பாங்களே, அது வந்து இந்த அச்சலக்கண பத்திரிகை ஜோடம் படிக்கும் பொழுது உணர முடிகிறது. நம்மளுக்கு மேலே கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத உணர முடியுது. இப்படி எளிய வகை ஜோடமாக இருப்பது நமது அச்சலக்கண பத்திரிகை ஜோட முறை அப்படிங்கிறதையும் அதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் விருப்போட ஐயாவுக்கும் இந்த தரத்தை நன்றி சொல்கிறோம். நம்மளோட சேனல்ஸில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோவும் எனக்கு பத்து பைசா தரும். சரிங்களா? யூடியூப்பில் வந்து பணம் தருவதற்கான ஒரு ஏற்பாடை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோவும் எனக்கு பத்து பைசா வரும். சரிங்களா? அதனால் எனக்காகவாது பாருங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.